இருதயமே இருதயமே இயேசுவின் திரு இருதயமே, இருதயமே இருதயமே நலங்களங்கும் இதயமே, இருதயமே இருதயமே இயேசுவின் திரு இருதயமே, இருதயமே இருதயமே நலங்களங்கும் இதயமே, உன்னை தேடி அருள் நாடி வருகிறோம், துயர் போக்கும் துணை நாடி வருகிறோம், உன்னை தேடி அருள் நாடி வருகிறோம், துயர் போக்கும் துணை நாடி வருகிறோம். இருதயமே இருதயமே இயேசுவின் திரு இருதயமே, இருதயமே இருதயமே நலங்களங்கும் இதயமே, எம்மை பாதுகாக்க அருகில் இருக்கிறாய், எம்மை காப்பாற்ற உள் உறைகிறாய், எம்மை பாதுகாக்க அருகில் இருக்கிறாய், எம்மை காப்பாற்ற உள் உறைகிறாய், நாளும் வழிகாட்ட முன் நடக்கிறாய், எங்கள் காவலாக பின் தொடர்கிறாய், நாளும் வழிகாட்ட முன் நடக்கிறாய், எங்கள் காவலாக பின் தொடர்கிறாய், எம்மை ஆசீர்வதிக்க என்றும் அருளால் நிரப்ப நாளும், எம்மை ஆசீர்வதிக்க என்றும் அருளால் நிரப்ப நாளும், எந்நாளும் என்மேல் அரணாயிராய், எந்நாளும் என்மேல் அரணாயிராய். இருதயமே இருதயமே இயேசுவின் திரு இருதயம், இருதயமே இருதயம் நலங்களங்கும் இதயமே.